அதே மாதிரி நம்ம இப்போ வழின்னு பார்த்தாலே என்ன பார்ப்போம்? வழின்னா பாதை, பாதைனாலே நம்ம திசைகள், திசைகள்னு பார்த்தாலே எத்தனை திசை இருக்குது? எட்டு திசைகள் இருக்குது, அப்படி தானே? எட்டு திசைகளில் நமக்கு ஒரு பாதை வழி பிறக்கணும் அப்படின்னா அந்த எட்டு திசையில் ஏதோ ஒரு திசையில் தானே நமக்கு வழி பிறக்கணும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களுக்கு எட்டு திசை இல்லை. அவர் புதுசாக ஒரு திசையும் கிரியேட் பண்ணுவார், நமக்காக அது உருவாக்கப்படும். அந்த ஒன்பதாவது ஒரு திசை எங்கே இருக்குன்னா, நம்ம எங்கேயுமே வழி இல்லை, எல்லா வாசலும் எனக்கு அடைக்கப்பட்டிருக்கு, எல்லாம் நான் எங்கெல்லாம் தேடி பார்க்க முடியுமோ, எங்கெல்லாம் நான் போய் தட்ட முடியுமோ தட்டிட்டேன், எல்லா வாசலும் எனக்கு அடைப்பட்டுட்டு, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு வெளியே வர்றதுக்கு வாசலே இல்லை, இந்த வியாதியிலேருந்து டாக்டரே சொல்லிட்டாரு இவ்வளவுதான் உன்னுடைய ஆயுசே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீ இந்த வியாதியிலேருந்து வெளியே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு ஒரு நிலைமை. டாக்டர்கிட்ட போனாலும் அவர்கிட்டையும் கடைசியில் சொல்லிட்டாரு, நீங்கள் கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும், நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை. பிரச்சனைகளுக்கு மத்தியில் எல்லா வாசலும் அடைப்பட்டாச்சு, நம்ம அறிவுக்கு எட்டுன எல்லா வாசலும் அடைப்பட்டாச்சு, நமக்கு வெளியே இருந்து வர்றதுக்கு எந்த வாசலுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் ஒரு வாசலை திறக்கிறாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க் ரெண்டாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா அதில் ஒரு சம்பவம் இருக்கும் பாருங்க. மார்க்கு ரெண்டாம் அதிகாரம், எல்லா வாசலுமே அடைபட்டிருக்கிற நேரத்தில் நம்மளுடைய வாசல் எப்படி திறக்குதுன்னு மார்க் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்தே பார்ப்போம். சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு, ஜனங்கள் எல்லோரும் அங்கே கூட்டமாக வர்றாங்க. வந்து வாசல்ல அடைச்சிட்டு நிற்கிறாங்க. வாசலுக்கு இன்னும் நிறைய பேர் வந்தால் உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு எல்லாரும் வாசல் அடைச்சிட்டு நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே ஏசப்பா இருக்கிறாங்க, ஏசப்பா போ போதிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வரும்போது அவங்க சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அந்த வீட்டுக்கு எப்படியாவது ஏசப்பா கிட்ட கொண்டு போயிடலாமா அப்படின்னு வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தாலும் அவங்களுக்கு எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பொதுவாக நம்ம வீட்டுக்கு எத்தனை வாசல் வச்சுருப்போம்? மேக்சிமம் ரெண்டு வாசல், இல்லை அதுவும் தாண்டி போச்சுன்னா மூணு வாசல் கூட சில வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்படி சுற்றி சுற்றி பார்த்தா எல்லா வாசல், அந்த வீட்டுக்கு எத்தனை வாசல் இருந்துச்சுன்னு தெரியல, ஆனால் வாசல் முழுவதும் அடைக்கப்பட்ட நிலைமையில தான் இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டமாக நிற்கிறாங்க, எந்த வாசல்லையும் உள்ளே போகிறதுக்கான வழிகளே இல்லை. ஆனால் அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க? ஏசப்பா மேலே வச்ச விசுவாசம், ஏசப்பா கிட்ட வந்தால் இந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகம் கிடைக்கும்னு அவங்க நம்பின அந்த விசுவாசம் அவங்கள என்ன பண்ண வைக்கிறது? சுற்றி பார்த்தாங்க, வழியே இல்லை. நேராக மேலே ஏறி கூரையை பிரித்து கீழே இறங்கிடுவாங்க. அப்போது இவ்வளவுதான் வழி அப்படின்னு இருந்தவங்களுக்கு புதுசாக ஒரு வழியை கர்த்தர் காண்பிக்கிறார் அந்த இடத்துல. அப்போது காண்பிக்கும்போது அவங்க கூரையை பிரித்து உள்ளே இறக்கி அதை பார்த்த உடனே ஏசப்பாவுக்கு அவர்களுடைய விசுவாசத்தை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ ஒரு விசுவாசம் இவங்களுக்கு அப்படின்னு விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்லுவாங்க, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழும்பு போ அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த திமிர்வாதக்காரனுக்கு வந்த வியாதி பாவத்து நிமித்தம் வந்திருக்கு.
அப்போ அந்த பாவத்தின் நிமித்தம் நமக்கு ஒரு வியாதி வந்திருந்தாலும் கூட, அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு பைபிளில் எதற்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம பாவத்தின் நிமித்தம் நமக்கு வியாதி வந்தாலும் சரி, நம்ம தேவையில்லாத ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம ஒரு ஒரு கேடான ஒரு நிலைமையில இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை எந்த நிலைமையில ஒரு சீரழிந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நம்ம வர வேண்டிய ஒரே இடம் ஏசப்பாவுடைய சமூகம் மட்டும்தான். நம்ம பாவம் செஞ்சிட்டோமே, பாவத்தினால் எனக்கு இந்த வியாதி வந்துட்டே, ஏசப்பா மன்னிப்பாரா, ஏசப்பா எனக்கு சுகம் தருவாரா அப்படின்னு நாம் ரொம்ப யோசிக்காம, நான் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அவருடைய சமூகத்தில் வந்து அவர் எனக்கு விடுதலையை தருவார் அப்படின்னு நம்பி அவருடைய சமூகத்திற்கு வரும்போது நம்மளுடைய பாவங்கள் நீங்கும், நம்மளுடைய வியாதிகள் நீங்கும், நம்ம என்ன விரும்புகிறோமோ அந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அந்த இடத்துல எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருந்தப்பவும் ஏசப்பா ஒரு புதுசாக ஒரு வ- வழியை திறக்கிறாரு. அந்த புதிய வழியின் மூலமாக அவர்கள் என்ன பெற்றுக்கொண்டாங்க? நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. அது மாதிரி தான் நாம் நினைப்போம், நம்மளுக்கு வந்து எந்த வழியுமே இல்லையே, இதை தாண்டி நான் எப்படி போகிறது, இதை தாண்டி நான் போகிறதுக்கு சான்ஸே இல்லையே, நான் எப்படி நான் இதிலிருந்து மீண்டு வருவேன் அப்படின்னு இருக்கும்போது நம்ம சுய புத்திக்கு அந்த அறிவு தெரியவே செய்யாது இன்னொரு பாதை இருக்குங்கிறது. ஆனால் அவருடைய சமூகத்துக்கு வரும்போது அவர் கண்டிப்பாக வார்த்தையின் மூலம் நம்மளை தேற்றுவார். வார்த்தையின் மூலம் நாம் தேற்றப்படும் போது நம்ம அந்த நம்ம அடையக்கூடிய தேறுதல் உலகத்தில் யாராலையும் நமக்கு எப்பவும் கொடுக்க முடியாததாக இருக்கும் அந்த தேறுதல். அவர் அப்படிப்பட்ட ஒரு தேறுதலை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் ஏசப்பா இருக்கிறாங்க. நாம் அதை பெற்றுக்கொள்கிற இடத்துல இருக்கோம். ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்.